Senkan Seer நோக்கர்களே வணக்கம். நாம் இந்த பதிவுல கவர்னர் என்ற பெயரே தப்புங்கிறத பார்ப்போம். இப்ப மத்திய அரசு இருக்குங்க, மத்திய அரசு இல்லாட்டி மாநில அரசுக்கு அங்க என்ன வேலை? அதே மாதிரி நீதித்துறை இல்லையே நீதிபதிகளுக்கு என்ன வேலை? ஏங்க, இந்தியாவில கவர்னர் ஜெனரல்னு ஒரு போஸ்ட் இருந்துச்சு. கவர்னர் ஜெனரல் ஆங்கிலேயர் காலத்துல இருந்துச்சு. அதை கடைசியா வைத்த ஒரே ஒரு இந்தியர் ராஜாஜி, அதுதான் லாஸ்ட் கவர்னர் ஜெனரல். அதுக்கப்புறம் அந்த போஸ்டை அபாலிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ கவர்னர் ஜெனரலா ஜெனரலே ஒழிக்கப்பட்ட போது கவர்னர் மட்டும் ஏன் ஒழிக்கல? அதுதான் இப்ப கவர்னர்கள் அப்பெல்லாம் மாகாணத்தை ஆண்டாங்க, அதனால கவர்னர் ஜெனரல்னு ஒரு போஸ்ட் தேவைப்பட்டது. இப்போ கவர்னர் ஜெனரலே இல்லைங்களே, அப்ப எப்படிங்க கவர்னர் வரும்? அதுக்கு பதிலாக தான் நம்ம வந்து பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர், முதலமைச்சர் அப்படின்னு நம்ம வச்சிருக்கிறோமே. நினைச்சு பாருங்க நீங்க. இப்ப வெளிநாட்டுல கவர்னர் இருக்காங்க, அவங்க யார் தேர்ந்தெடுக்கிறாங்க? வெளிநாட்டு கவர்னர்கள், உதாரணமா அமெரிக்காவில மாகாண கவர்னர்கள் மக்கள் நேரடியா தேர்ந்தெடுக்கிறாங்க அவரை, புரியுதுங்களா? அதே மாதிரி அந்த ஜனாதிபதி அதிபர் ட்ரம்ப் இருக்காரு, அவரு டைரக்டா மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இது அந்த நாட்டினுடைய அதான் ஜனநாயகங்கிறோம் நம்ம. இவரு இந்த நாட்டுல பாத்தீங்கன்னா ஜனாதிபதியை டைரக்டா மக்களா தேர்ந்தெடுக்கல, மக்களுடைய பிரதிநிதிகளான எம்பிஸ் அண்ட் எம்எல்ஏஸ் இவங்க தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. யார? நம்ம ஜனாதிபதியை. அதே மாதிரி துணை ஜனாதிபதி யார் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவரை வெறும் எம்பிக்கள் மட்டும் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. முதலமைச்சரை பாத்தீங்கன்னா வெறும் எம்எல்ஏக்கள், ஏன்னா மாநிலத்துக்கு முதல்வர் இல்லைங்களா, அதனால எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆக இங்க டைரக்டா யாரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஆள் இல்லை. இந்த சூழ்நிலையில இந்த கவர்னர் இருக்காரு பாருங்க, இவர் யாராலுமே தேர்ந்தெடுக்கப்படல. கொடுமை சார் இது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருத்தர், மக்களால் தே பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வரை விட சுப்பீரியர் போன்று இந்த அரசியல் சட்டசபை அரசியல் சட்டம் நமக்கு வழங்கிட்டு இருக்கிறது ரொம்ப கொடுமை. அதான் கவர்னர் ஜெனரலே இல்லைங்க, அப்ப கவர்னரே கிடையாதுங்க. அந்த பேரை எப்படிங்க நீங்க அரசியல் அமைப்பு சட்டத்துல உள்ள விட்டீங்க? அது எனக்கு சொல்லுங்க. கவர்னர் ஜெனரல் இல்ல, அப்ப எப்படி கவர்னர் எங்க இருந்து வந்தாரு அவரு? கவர்னர் ஜெனரல் இல்லாம இது ரொம்ப தப்பான இது. அதனால இவரு அது மட்டும் இல்ல, இவர் வந்து பாஸ் ஓவர் பண்றாரு சீஃப் மினிஸ்டர். மசோதா பிடிச்சு வச்சுக்கிட்டாங்கிறது, அப்புறம் பல்கலைக்கழகத்துக்கு நான் தான் இந்த ஹெட்டுங்கிறது. What is this? எப்ப வந்து இங்க இங்க இங்கிலாந்துக்காரர்கள், அதாவது ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை விட்டு போனாங்களோ அன்னையோட கவர்னர் போச்சு, சான்சலர் போச்சு, வைஸ் சான்சலர் போச்சு, முடிஞ்சு போன ஒண்ணு. சோ இன்னைக்கு மாநில அரசின் கட்டுப்பாட்டில் தான் என்ன கல்வித்துறை இருக்கு, ஒரு கல்வித்துறை இப்ப பல்கலைக்கழகம் கண்ட்ரோல்ல இருக்கு. அதனுடைய மேக்சிமம் போஸ்ட் யாரு? விசி. அந்த விசியை இப்ப அவங்க தமிழ்ல மாத்தி மேனேஜிங் டைரக்டர் யூனிவர்சிட்டிஸ் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த முகத்தை கொஞ்சம் எங்க வச்சுக்குவீங்க? என்ன விசி? வைஸ் சான்சலர் சான்சலருங்கிறீங்க. என்ன வைஸ் சான்சலர் அண்ட் சான்சலர் நினைச்சு பாருங்க. நீங்க சான்சலருங்கிறதுக்கு இவங்க தமிழ்ல வேற கொடுமை பண்ணுவாங்க. வேந்தரம், சான்சலருக்கு வேந்தர்னு எந்த என்ன இது? அது வேந்தர்னா அர்த்தம் தெரியும். வேந்தர்னா மன்னர்கள் வழி வந்தவன் அர்த்தம். வேந்தன்கிறவன் பரம்பரையா மன்னர்கள் வழி வந்தவன். அதை போய் இவங்களுக்கு கொடுக்குறீங்க. அதே மாதிரி துணைவேந்தர்கள், வைஸ் சான்சலர் என்ன துணைவேந்தர்கள்? அவரு ஹெட்டுங்க. அதாவது ஒரு யூனிவர்சிட்டியினுடைய ஹெட்டு அவர் மேனேஜிங் டைரக்டர் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். எதுக்காக அவரை போய் நம்ம வந்து வைஸ் சான்சலர்னு சொல்லணும்? இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த நம்ம கான்ஸ்டியூஷன்ல ஒரு லெப்டினன்ட் கவர்னர் ஒருத்தர் பாருங்க. ஆடாடாடா, அவருக்கு கொடுத்துக்கிற பவர் பாத்தீங்கன்னா ரொம்ப கொடுமையா இருக்கும். நம்ம ரங்கசாமி இருக்கார் பாருங்க, பாண்டிச்சேரி முதலமைச்சர். அவர் படையில்லாத மன்னவங்க. ஒரு பாட்டே இருக்கு, பனி இல்லாத மார்கழியா படை இல்லாத மன்னவனானது. அவர் உண்மையிலே படை இல்லாம, ஏன்னா முதலமைச்சருக்கு அந்த போலீஸ் துறையே இல்லை. போலீஸ் துறையே இல்லாம ஒரு முதல்வர் கான்ஸ்டியூஷனா. மக்களால் தேர்ந்த முதல்வருக்கு ஒரு போலீஸ் கூட கிடையாது, போலீஸ் துறையே கிடையாது. அரவிந்த கெஜ்ரிவால் இருந்தார் டெல்லிக்கு, அவருங்க அதே மாதிரிதான் இருந்துச்சு. அப்புறம் அங்க கலகம் வந்தபோது கூப்பிட்டு கேட்டாங்க, நீங்க என்ன முதலமைச்சர் யாரையும் கேட்க மாட்டீங்க. நான் சொன்னேன், போலீஸ் என் கண்ட்ரோல்ல இருக்கு, நீங்க கவர்னர் கண்ட்ரோல்ல தானே இருக்கு, லெப்டினன்ட் கவர்னர், அவரை போய் கேளுங்கன்ட்டு அவர் போயிட்டாரு, மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லிட்டு. இந்த மாதிரி எல்லாம் கொடுமைகள், தப்பு தப்பான இருங்க. ஆக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருத்தர், மக்களோடு சம்பந்தம் இல்லாத ஒருத்தர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வரை அவருடைய மசோதாக்களை ஹோல்டு பண்றாங்கன்னு சொல்றது, அப்புறம் நான் வந்து பல்கலைக்கழகத்துக்கு நான் தான் வேந்தர்னு சொல்றது, இதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு அணுகுமுறை. இதை வந்து நம்ம வந்து கட்டாயமா மாத்திடணுங்க. இப்ப இங்க இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்கள்லாம் சரியில்லை, எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து கவர்னருக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கனாலே போறோம், ஆட்டோமேட்டிக்கா கவர்னர் போஸ்ட் ஒழிஞ்சிரும். இல்ல இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, இவங்க என்ன சொல்லிட்டு திரியிறாங்க, ஒரு மாநில அரசு கவிழ்ந்தால் யார் பாக்குறது? யார் பாக்குறது? தான் ஜனாதிபதி இருக்காரு. இப்ப ஜனாதிபதியினுடைய கண்ட்ரோல் தானே ஹோம் மினிஸ்டர் இருக்காரு. ஹோம் மினிஸ்டர் ஒரு சீனியர் கேபினெட் மினிஸ்டர் தானே, அவர் ஈக்குவல் டு சீஃப் மினிஸ்டர் தானே. ஒரு மாநில கவர்னர் அவர் பார்த்துட்டு போறாரு. அதுக்காக கவர்னர்னு ஒரு டம்மி போஸ்ட் ஏன் கிரியேட் பண்ணி வச்சுட்டு இருக்கீங்க? அவரும் மக்களுக்கு அவருக்கு தொடர்பே இல்லையே சார். ஆஹ் சொல்லுங்க, மக்களுக்கு அவருக்கு தொடர்பு இருக்கா? தொடர்பு இருக்குன்னு சொல்லுங்க. ஆகவே இனிமேலாவது இந்தியாவில் உள்ள எல்லா மாநில முதல்வர்களும் ஒன்று சேர்ந்து இந்த கவர்னருங்கிற பெயரை ஒழிச்சிட்டு கவர்னர் பதவியும் வேண்டான்னு சொல்லி இவங்க கொடி பிடிக்கணுங்க. இல்லாட்டி நீதிமன்றம் செல்லுங்க. கான்ஸ்டியூஷன்ல கவர்னர் ஜெனரலே இல்லை. அப்படி இருக்கும்போது கவர்னர் மட்டும் எப்படி உள்ள போட்டீங்க, இது வந்து இல்லீகல் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் போடுங்க. கவர்னர் போஸ்ட்டை அபாலிஷ் பண்ணுங்கன்னு கேஸ் போடுங்க. அப்பதான் அதுக்கு முடிவு பிறக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.